So hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம வந்து டோலா சில்க் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ டோலா சில்க்லேயே நிறையா புது வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது. நல்லா சாஃப்ட் அண்ட் சில்கியாக இருக்குது. பார்டர் வந்து பார்த்திங்கன்னா ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. ரேஞ்சஸ் செவன் ஹண்ட்ரட்லேருந்து எவ்வளோ வந்துருக்கா இருக்குது? செவன் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குல்ல.
எழுநூறுபாலேருந்து
ஸோ எழுநூறுபாலேருந்து ஆயிரரூபா வரைக்கும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ கஸ்டமர் வந்து பார்த்துட்ருக்காங்க. அப்படியே நம்மளும் வந்து கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் வாங்க. நல்லா பிரைட்டனிங்காக இருக்குது. கிரே பேக்ரவுண்டில் ஃபுல்லாக லீஃபி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸு, இது முந்தானை.
வேற கம்ப்ளைண்ட் எதுவுமே கிடையாது. இந்த லைட் அந்த கைப்பட்ட கரை இருக்கு. முந்திக்கு கீழே தொங்க விட்டுருவீங்க, அப்படி ஒன்றும் டிசைனிங் ஒன்றும் தெரியும்.
அக்கா அந்த ஒன்று க்ரீன் இருக்குல்ல, அந்த க்ரீன் ஒன்று காட்டுங்கக்கா. அந்த க்ரீனை காட்டுங்க. ஸோ க்ரீன் பேக்ரவுண்டில் ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சஸ் தான். நல்லா திக்கனான மெட்டீரியலாக இருக்குது. உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இல்லை. ஸோ இது முந்தானை, சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இல்லை பாருங்கள். இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக உங்களுக்கு அப்படியே முட்டைத்தோல் மாதிரி பயங்கர சாஃப்டாக இருக்குங்க. உடம்போடு ஒட்டியிருக்கும். உங்களுக்கு ப்ளீட்ஸ் எடுக்க வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன் தான்.
யூடியூப் சேனல் அசால்ட்டாக வாங்கலாம் வாங்க.
சரி ரைட்டு. உங்க இந்த ஏன்ட்ட வந்திருக்கிறது
யூடியூப் சேனல் நடத்துகிறாங்களா? ஆமாம், உங்கள் யூடியூப் பார்த்தா வருவாங்க. வீடியோ உங்களுக்கு கூட எடுத்து
அக்கா அந்த ப்ளூ காட்டுங்க. அடுத்து ப்ளூ பார்க்கலாம். ஸோ இது சாஃப்டி கலெக்ஷன் இருந்த செக்ஷன். இது வந்து டோலா சில்க் கலெக்ஷன் வைக்கிற செக்ஷன் ஆயிருச்சு இப்போது. ஸோ நேராக நீங்கள் Naachiyars வந்தீங்கன்னா அப்படியே கடைசியில் இன்றைக்கி வந்து நம்ம டோலா கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். இது முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ளே ஃபுல்லாமே இந்த டிசைன் வந்துடுது. நல்லா திக்கனாக இருக்குன்னு சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இல்லை பாருங்கள்.
நெட்டு வேணான்றீங்க.
சிங்கிள் ப்ளீட் தான் எடுத்திருக்கேன். ஸோ செமையாக இருக்குது இந்த சாரீ. ஸோ ரேண்டமாக நமக்கு பிடிச்ச சாரீஸ் எல்லாம் அப்படியே ஒவ்வொன்றா எடுத்து பார்த்துட்ருக்கோம். அக்கா லாவெண்டர் கலர் எடுத்து வச்சுருக்காங்களா?
ஆமாம், அது வேற, அது வேற ஐட்டம்.
அதை காட்டுங்க, காட்டிட்டு கொடுத்துட்றேன். ஆ அது வேறு ஐட்டமா?
அதில் கலர்
சரி, டோலா சில்க் மட்டும் பார்க்கலாம்.
டோலா இங்கே இருக்கு. டோலா வேற
இந்தாங்க, இந்த காட்டுங்க டோலா, மெரூன் டோலா.
ஹேண்ட்லூம்
அது ஹேண்ட்லூம் கலெக்ஷன்ஸா? ஓகே. ஸோ நம்ம இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறது டோலா கலெக்ஷன்ஸ். இது முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இதே டிசைன், நல்லா ரோஸ் டிசைன் அங்கங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். க்ரீனில் பார்டர் வந்து நல்லா ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்து கட்டும் போது ஷோல்டரில் உங்கள் ஜரி தான் வரும். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ. எல்லாமே டோலா சில்க்குங்க. எழுநூறுலேருந்து ஆரம்பித்து தொள்ளாயிரம் எல்லா ரேஞ்சஸ்லையும் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், எண்ணூறு ரேஞ்சஸ்லேயும் இருக்குது. ஸோ இது பார்க்கலாம். இது வந்து ஒரு கலம்கரி டிசைனில் இருக்குது.
இதுல ஒரு மூணு கலரு, பச்சை ஒன்று, மஸ்டர்டு ஒன்று, மூணு கலர்.
ஸோ இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். ஓகே,
அது ஒன்றே போதும்னா ஒன்று பாருங்க.
நான் வாங்கிட்டு வந்தது.
நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குங்க.
ஒன்றே போதும் அப்படின்னு
ஸோ இப்போ வந்து பொதுவாகவே கஸ்டமர் எதிர்பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக ஸ்மூத்தாக கெட்டுறதுக்கு கம்ஃபர்டபுளாக, அது மட்டும் இல்லாமல் ப்ளீட்ஸ் எடுக்க ரொம்ப ஈஸியாக வரக்கூடிய சாரீஸ் தான். ஸோ இந்த மாதிரி எல்லா மெரிட்ஸையுமே கொண்டது வந்து இந்த டோலா சில்க் கலெக்ஷன்ஸ் தான். இந்த இது காட்டுங்க, இது டோலாவா?
இருக்கட்டுமாமா?
இது வேணாம், டோலா மட்டும் இந்த வீடியோவில். ஸோ இது எல்லாமே டோலா கலெக்ஷன், ட்ரெண்டியான பேட்டர்ன்லேருந்து எல்லாமே இருக்குது உங்களுக்கு. ஆ இது காட்டுங்க, அழகாக இருக்குது.
சரி, இதை தனியாக வச்சிருக்கேன். இது கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா? தனியாக வச்சிருக்கேன்.
ஸோ ஃபுல்லாக ஃப்ளாரல் டிசைனில் டபுள் சைடு பார்டரில் சூப்பராக இருக்குது இந்த சாரீ.
பாட்டு வாங்க, பில்லு இங்கே வந்து வாங்கிக்கலாம். பில் போடுறப்ப சொல்லுங்க, சேர்த்து கொடுத்து விட்ருவோம். தனியாக வச்சிருக்கேன்.
ஸோ இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக ஃப்ளாரல் டிசைன் வந்திருக்கு.
சாஃப்ட் சில்க் ஐட்டம்னா இங்கே பாருங்க.
பார்டர் பாருங்கள், அழகான ஒரு கிரேல கோல்டன் ஜரி கலந்து பார்டர் சூப்பராக இருக்குது.
அது ஆயிரம் ரூபாக்குள்ளே வரும், முன்னாடி வரும்.
ஸோ நம்ம கட்டணும் அப்படின்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு சாரியாக இருக்கும். அழகான டோலா சில்க் சாரீ கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். இது ரேட் எவ்வளோ? நைன் ஹண்ட்ரடா?
முதல் உங்களுக்கு பிரித்து காமிச்சிருக்கேன்.
செவன் சிக்ஸ்டி தான். ஆ நல்லாயிருக்கு. செவன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு சூப்பரான ஒரு சாரீ.
முந்தானைக்கு வந்து இந்த ஒர்க் பண்ணுறதுனால ப்ளீட் பண்ணுறதா இங்கே தான்
ஸோ எல்லா கலர்ஸும் இருக்குங்க. நம்ம ஸ்டார்டிங் பார்த்த க்ரீன்லேருந்து
ரேட்டு காமிக்கூடாது, அப்படியே போட்டோ எடுக்கணும்.
சென்டரில் தான் வந்து
எல்லா கலர்ஸும் இருக்குது உங்களுக்கு.
கலர்ஸ் வேணும் அப்படியே காமிங்க. ரேட்டு அவங்களுக்கு காமிக்கக்கூடாது.
ஸோ பாருங்கள். ஸோ கஸ்டமர் வந்து ஒரு வீடியோ காலிங் பண்ணி கூட சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்காங்க.
பச்சை ஒன்று, மொத்தம் மூணு கலர் காமிச்சு.
இது சூப்பராக இருக்குது.
கண்ணாடி கடை பாருங்க.
டோலா அவ்வளோதானாப்பா? ஸோ டோலா கலெக்ஷன்ஸ் எடுத்து போட்டுக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில். இது வெரைட்டிலாம் நம்ம ஏற்கனவே ஹேங்கரில் பார்த்துருக்கோம்.
டோலா முடிஞ்சிச்சா?
இந்த இதெல்லாம் புது வெரைட்டி தான். இது ஒன்று காட்டுங்க.
நேற்று தான் நினைச்சேன் நீங்க வந்து
எழுநூறுலேருந்து இருக்குனாக்கா.
ஆமா, செவன் ஹண்ட்ரட்ல இருந்து. நேற்று தான் நினைச்சேன். அது ஆர்கன்ஸால ஒர்க் வந்துருக்கு.
ஆ பார்க்கலாம்.
நாங்கல்ல
ஓகே. ஸோ இது வந்து முந்தானை,
பாக்குறீங்களாக்கா?
இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாமே ஃப்ளாரல் டிசைன் வருது. ஓகே.
இது வேணாம்ல,
ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டோலா சில்க் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம் நாச்சியாஸில். ஸோ அதில் இருக்கக்கூடிய அவைலபிள் கலர்ஸ் இதான் அவைலபிள் கலர்ஸ்
கட்டினா ஒரு வீடியோ போட்டு வச்சுருங்க.
எல்லாமே சூப்பராக இருக்குது.
பிஸியாக இருக்கணும்,
வணக்கண்ணே. ஓகேண்ணே.
நீ பிஸியாக இருக்கணும்.
ஸோ இன்னைக்கு பார்த்த டோலா கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் இன்னொரு ஒரு புது கலெக்ஷன்ஸோட புது அப்டேட்ஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.